அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. மக்களில் சிலர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மறுமை நாள் பற்றிய ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை பற்றி விவரிக்க தொடங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் பற்றி விவரித்த ஒவ்வொரு விஷயமும் நம் மனதில் பயத்தை உண்டு செய்யும் நிகழ்வுகளாக இருக்கிறது. அதைத்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். மறுமை நாள் பற்றிய பயத்தை உங்கள் மனதில் இது உண்டு செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மக்களில் சிலர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மறுமையில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா என்று கேட்டார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பௌர்ணமி இரவில் முழு நிலவை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மக்கள், இல்லை யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மேகம் மறைக்காத சூரியனை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள், இல்லை யா ரசூலல்லாஹ் என்று பதிலளித்தார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வாறு தான் மறுமையில் இறைவனை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ் மறுமை நாளில் மனிதர்களை ஒன்று கூட்டி உலகத்தில் யார் எதை வழிபட்டு கொண்டிருந்தாரோ அவர் அதை பின்தொடர்ந்து செல்லட்டும் என்று கூறுவான். ஆகவே சூரியன் வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் சூரியனை பின்தொடர்ந்து செல்வார்கள். சந்திரனை வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் சந்திரனை பின்தொடர்ந்து செல்வார்கள். ஷைத்தான்களான தீய சக்திகளை வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் அவற்றை பின்தொடர்ந்து செல்வார்கள். அப்போது அல்லாவை விடுத்து பொய் தெய்வங்களையும் சிலைகளையும் வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் ஒருவர் கூட எஞ்சாமல் அனைவரும் நரக நெருப்பில் விழுவார்கள். அல்லாவை வழிபட்டு கொண்டு நன்மைகள் புரிந்து கொண்டிருந்த நல்லவர்களும் அல்லாவை வழிபட்டு பாவங்கள் புரிந்து வந்த பாவிகளும் வேதக்காரர்களில் மிஞ்சியவர்களும் தான் எஞ்சியிருப்பார்கள். அப்போது வேதக்காரர்களான யூதர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்களிடம், நீங்கள் எதை வழிபட்டு வந்தீர்கள் என்று கேட்கப்படும். அவர்கள், அல்லாவின் மைந்தர் உசைர் அவர்களை நாங்கள் வழிபட்டு கொண்டிருந்தோம் என்று பதிலளிப்பார்கள். அப்போது அவர்களிடம், நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள், அல்லாஹ் தனக்கு எந்த துணைவியையும் குழந்தையையும் ஆக்கிக் கொள்ளவில்லை என்று கூறப்படும். மேலும் இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு தாகமாக உள்ளது, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்று கூறுவார்கள்.
உடனே நீங்கள் தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு செல்லக்கூடாதா என்று ஒரு திசையை சுட்டிக்காட்டப்படும். பிறகு அத்திசையில் உள்ள நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். அது காணலை போன்று காணப்படும். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியை சிதைத்துக் கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் அந்த நரக நெருப்பில் விழுவார்கள். பிறகு கிறிஸ்தவர்கள் அழைக்கப்படுவார்கள். நீங்கள் எதை வழிபட்டு கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்கப்படும். அவர்கள், நாங்கள் அல்லாவின் மைந்தரான மசீகை வழிபட்டு கொண்டிருந்தோம் என்று கூறுவார்கள். அப்போது அவர்களிடம், நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள், அல்லாஹ் தனக்கு எந்த துணைவியையும் குழந்தையையும் ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொல்லப்படும். மேலும் அவர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு தாகமாக உள்ளது, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்று யூதர்கள் கூறியதை போன்றே அவர்களும் கூறுவார்கள். உடனே நீங்கள் தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு செல்லக்கூடாதா என ஒரு திசையை சுட்டிக்காட்டப்படும். பிறகு அந்த திசையில் உள்ள நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். அது காணலை போன்று காட்சி தரும். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியை சிதைத்துக் கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் அந்த நரக நெருப்பில் விழுவார்கள். இறுதியில் இந்த சமுதாயத்தார் மட்டும் எஞ்சியிருப்பார்கள். அதாவது இஸ்லாமிய சமூகத்தார் மட்டும் எஞ்சியிருப்பார்கள். அவர்களுக்கிடையே நயவஞ்சகர்களும் இருப்பார்கள். அப்போது இறைவன் அவர்களிடம் அவர்கள் அறிந்திராத ஒரு தோற்றத்தில் வந்து, நான் உங்கள் இறைவன் என்பான். உடனே அவர்கள், உன்னிடம் இருந்து அல்லாவிடம் நாங்கள் பாதுகாப்பு கோருகிறோம். எங்கள் இறைவன் எங்களிடம் வரும் வரை நாங்கள் இங்கேயே இருப்போம். எங்கள் இறைவன் எங்களிடம் வந்தால் அவனை நாங்கள் அறிந்து கொள்வோம் என்பார்கள். அப்போது அவர்கள் அறிந்து கொள்ளும் தோற்றத்தில் அவர்களிடம் இறைவன் வந்து, நான் உங்கள் இறைவன் என்பான். அதற்கு அவர்கள், நீயே எங்கள் இறைவன் என்று கூறுவார்கள். அப்போது உலகத்தில் மனப்பூர்வமாக அல்லாஹ்வுக்கு சிரம் பணிந்து கொண்டிருந்தவர் யாரோ அவர் சிரம் பணிய இறைவன் அனுமதிப்பான். தற்காப்புக்காகவோ பாராட்டுக்காகவோ சிரம் பணிந்து கொண்டிருந்தவருடைய முதுகை நெடும் பலகையை போன்று ஒரே நீட்டெலும்பாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். அவர் சிரம் பணிய முற்படும் போதெல்லாம் மல்லாந்து விழுந்து விடுவார்கள். அவரால் சிரம் பணிய முடியாது. பின்னர் அவர்கள் தம் தலையை உயர்த்துவார்கள். அப்போது முதலில் அவர்கள் பார்த்த அதே தோற்றத்தில் இறைவன் காட்சியளித்து, நான் உங்கள் இறைவன் என்று கூறுவான். அதற்கு அவர்கள், நீயே எங்கள் இறைவன் என்று கூறுவார்கள். இதன் பின்னர் நரகத்திற்கு மேலே ஒரு பாலம் ஒன்று அமைக்கப்படும். அது கால்கள் வழுக்கிவிடக்கூடிய ஒரு இடமாகும். இந்த பாலம் வாளை விட கூர்மையானதாகவும் ரோமத்தை விட மெல்லியதானதாகவும் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் சமுதாயத்தாரான நாமும் தான் அந்த பாலத்தை கடப்பவர்களில் முதல் ஆளாக இருப்போம். அன்று இறை தூதர்களை தவிர வேறு எவரும் பேச மாட்டார்கள். அந்த சூழ்நிலையில் இறை தூதர்கள் அனைவரின் பிரார்த்தனையும் ஒன்றாகத்தான் இருக்கும். அல்லாவே காப்பாற்று காப்பாற்று என்பதாகவே இருக்கும். நரகத்தின் மேலே உள்ள அந்த பாலத்தில் கொக்கிகள் மாட்டப்பட்டிருக்கும். அவை கருவேல மரத்தின் முற்களை போன்றிருக்கும். ஆயினும் அதன் பருமன் என்னவென்று அல்லாவை தவிர வேறு எவரும் அறிய மாட்டார்கள். அந்த கொக்கிகள் மக்களை அவர்களின் செயலுக்கேற்ப கவ்வி பிடிக்கும். இறை நம்பிக்கையாளர்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் மின்னல், காற்று, பறவை, உயர் ரக குதிரைகள் மற்றும் ஒட்டகங்கள் ஆகியவற்றை போன்று விரைவாக அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள். அப்போது அவர்கள் மூன்று வகையினராக இருப்பார்கள். அவர்களில் பாதுகாப்பாக தப்பிக்கொள்வோரும் உண்டு, கீறி காயப்படுத்தப்பட்டு தப்புவோரும் உண்டு, பின்புறத்திலிருந்து தள்ளப்பட்டு நரக நெருப்பில் விழுவோரும் உண்டு. இறுதியில் இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை கடந்து நரக நெருப்பிலிருந்து தப்பி விடுவார்கள். மறுமை நாளில் நரகத்தில் கிடக்கும் தம் சகோதரர்களின் நன்மையை வலியுறுத்தி இறைவனிடம் மிகவும் மன்றாடி வேண்டுபவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை விட வேறு எவரும் இல்லை. அவர்கள் பின்வருமாறு கூறுவார்கள்: எங்கள் இறைவா, இவர்கள் எங்களுடன் தான் நோன்பு நோற்றார்கள், தொழுதார்கள், ஹஜ் செய்தார்கள். எனவே இவர்களை நீ நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக என்று கூறுவார்கள். அப்போது அவர்களிடம், நீங்கள் சென்று உங்களுக்கு தெரிந்தவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என்று கூறப்படும். மேலும் நரகத்தில் உள்ள அவர்களை இவர்கள் அடையாளம் காண்பதற்கு வசதியாக அவர்களது உடலை தீண்டக்கூடாதென நரகத்திற்கு தடை விதிக்கப்படும். உடனே அவர்கள் நரகத்திற்கு சென்று ஏராளமான மக்களை வெளியே கொண்டு வருவார்கள். அப்போது நரகத்தில் இருந்த அவர்களில் சிலருடைய கணைக்கால்களில் பாதி வரையும் இன்னும் சிலருடைய முழங்கால்கள் வரையும் நரக நெருப்பு தீண்டியிருக்கும். பிறகு இறைவா, நீ யாரை வெளியேற்றுமாறு கூறினாயோ அவர்களில் ஒருவர் கூட நரகத்தில் எஞ்சவில்லை, எல்லாரையும் நாங்கள் வெளியேற்றி விட்டோம் என்று கூறுவார்கள். அப்போது இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் ஒரு பொற்காசு அளவு நன்மை இருக்கிறதோ அவரை வெளியேற்றுங்கள் என்று கூறுவான். அவ்வாறே அவர்களும் இன்னும் ஏராளமான மக்களை வெளியேற்றிவிட்டு வந்து, எங்கள் இறைவா, நீ உத்தரவிட்டபடி யாரையும் அதில் நாங்கள் விட்டு வைக்கவில்லை, எல்லாரையும் நாங்கள் வெளியேற்றிவிட்டோம் என்று கூறுவார்கள். பிறகு இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் அரை பொற்காசு அளவு நன்மை இருக்கிறதோ அவரையும் நரகத்தில் இருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று கூறுவான். அவர்களும் ஏராளமான மக்களை வெளியே கொண்டு வருவார்கள். பின்னர், எங்கள் இறைவா, நீ கட்டளையிட்ட ஒருவரையும் நாங்கள் விட்டு வைக்கவில்லை என்று கூறுவார்கள். பின்பும் இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் அணு அளவு நன்மை இருக்கிறதோ அவரை வெளியேற்றுங்கள் என்று கூறுவான். அவ்வாறே அவர்கள் சென்று அதிகமான மக்களை வெளியேற்றி விட்டு வந்து, எங்கள் இறைவா, நரகத்தில் எந்த நன்மையையும் நாங்கள் விட்டு வைக்கவில்லை என்று கூறுவார்கள். இதைப்போல் இறைவன் நரகவாசிகளில் தான் நாடிய சிலரை தனது கருணையினால் நரகத்திலிருந்து வெளியேற்ற விரும்புவான். அதன்படி அல்லாவிற்கு எதையும் இணை கற்பிக்காமல் இருந்து அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று உறுதி கூறியவர்களில் தான் கருணை காட்ட நாடிய சிலரை நரகத்தில் இருந்து வெளியேற்றுமாறு வானவர்களுக்கு இறைவன் ஆணையிடுவான். வானவர்கள் நரகத்தில் இருக்கும் அவர்களை சஜிதாவின் அடையாளங்களை வைத்து இனம் கண்டு கொள்வார்கள். மனிதனின் உடலில் உள்ள சஜிதாவின் அடையாளத்தை தவிர மற்ற பகுதிகளை நரகம் தீண்டுகிறது. சஜிதா அடையாளத்தை தீண்டக்கூடாதென நரகத்திற்கு இறைவன் தடை விதித்துள்ளான். ஆகவே அவர்கள் அங்கமெல்லாம் கரிந்துவிட்ட நிலையில் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அப்போது அவர்கள் மீது மாவுல் ஹயாத் எனப்படும் ஜீவ நீர் ஊற்றப்படும். உடனே அவர்கள் சேற்று வெள்ளத்தில் விதைப்பயிர் முளைப்பதை போன்று புது பொலிவுடன் நிறம் மாறி விடுவார்கள். பிறகு இறைவன் தன் அடியார்களுக்கிடையே தீர்ப்பு வழங்கி முடிப்பான். அப்போது நரகத்தை முன்னோக்கியபடி ஒரு மனிதர் மட்டும் எஞ்சியிருப்பார். அந்த மனிதர் தான் சொர்க்கத்தில் நுழையும் இறுதி மனிதராவார். அவர், என் இறைவா, நரகத்தின் வெப்பக்காற்றால் எனக்கு மூச்சடைக்கிறது, அதன் ஜுவாலை என்னை கரிக்கிறது. ஆகவே நரகத்தை விட்டு என் முகத்தை வேறு பக்கம் திருப்பி விடுவாயாக என்று கூறி அல்லாஹ் நாடிய சில பிரார்த்தனைகளை சொல்லி அல்லாவிடம் துவா கேட்டுக்கொண்டிருப்பார். பிறகு அல்லாஹ், இப்போது நீ கூறியதை உனக்கு நான் செய்து கொடுத்தால் வேறொரு கோரிக்கையையும் நீ முன்வைக்கலாம் அல்லவா என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், இல்லை, வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நாடிய வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் அவன் தம் இறைவனிடம் வழங்குவார். ஆகவே இறைவன் அவரது முகத்தை நரகத்தை விட்டு வேறு பக்கம் திருப்பி விடுவான். இதையடுத்து அவர் சொர்க்கத்தை முன்னோக்கி அதில் உள்ளதை காணும் போது அல்லாஹ் நாடிய நேரம் வரை அமைதியாக இருப்பான். பிறகு என் இறைவா, சொர்க்கத்தின் வாசல் வரை என்னை கொண்டு செல்வாயாக என்பார். அதற்கு இறைவன் அவரிடம், இப்போது உனக்கு நான் வழங்கியதை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்க மாட்டேன் என நீ வாக்குறுதியும் உறுதிமொழியும் வழங்கவில்லையா? மனிதா, உனக்கு கேடுதான், உன்னுடைய ஏமாற்று வேலைதான் என்ன என்பான். ஆனால் அந்த மனிதர் தொடர்ந்து என் இறைவா என்று கூறி அல்லாவிடம் துவா செய்து கொண்டே இருப்பார். அவரிடம் இறைவன், உனது இந்த கோரிக்கையை ஏற்று இதை நான் உனக்கு வழங்கிவிட்டால் வேறொரு கோரிக்கையையும் நீ முன்வைக்கலாம் அல்லவா என்று கேட்பான். அதற்கு அவர், இல்லை, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக வேறு எதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நாடிய வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் தம் இறைவனிடம் வழங்குவான். ஆகவே அல்லாஹ் அவரை சொர்க்கத்தின் வாசல் வரை கொண்டு செல்வான். அவர் சொர்க்கத்தின் வாசலில் நிற்கும் போது அவருக்காக சொர்க்கம் திறந்து கொள்ளும். உடனே அவர் அதிலுள்ள உல்லாசமான சுகங்களை காணும் போது அல்லாஹ் நாடிய நேரம் வரை மௌனமாக இருப்பார். பிறகு, என் இறைவா, என்னை சொர்க்கத்திற்குள் அனுப்புவாயாக என்று கூறுவார். அப்போது அவரிடம் இறைவன், இப்போது உனக்கு வழங்கப்பெற்றதை தவிர வேறு எதையும் நீ என்னிடம் கேட்க மாட்டாய் என்று கூறி என்னிடம் வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் நீ வழங்கவில்லையா? மனிதா, உனக்கு கேடுதான், உனது ஏமாற்று வேலைதான் என்ன என்று கேட்பான். அதற்கு அவர், என் இறைவா, நான் உன் படைப்புகளிலேயே நற்கதியற்றவனாக ஆகிவிடக்கூடாது என்று கூறி அல்லாவிடம் துவா செய்து கொண்டே இருப்பார். இறுதியில் அவரை கண்டு இறைவன் சிரித்து விடுவான். அவரை கண்டு இறைவன் சிரித்துவிட்டு சொர்க்கத்திற்குள் நுழைந்து கொள் என்று கூறிவிடுவான். சொர்க்கத்திற்குள் அவர் நுழைந்த பின் நீ விரும்பியவற்றை ஆசைப்படலாம் என்று அவரிடம் இறைவன் கூறுவான். அவ்வாறு அவர் ஆசைப்பட்டு தம் இறைவனிடம் கோருவார். அப்போது இறைவன் இந்த விஷயங்களை எல்லாம் ஆசைப்படு என்று அவருக்கு நினைவுபடுத்துவான். இறுதியில் அவருடைய ஆசைகள் அனைத்தும் அடங்கிவிடும்போது, இதுவும் உனக்கு கிடைக்கும், இதை போன்ற இன்னொரு மடங்கும் உனக்கு கிடைக்கும் என்று இறைவன் கூறுவான். இந்த மனிதர்தான் சொர்க்கத்தில் நுழையும் கடைசி மனிதராவார். கருணையிலும் பெரும் கருணை இறைவன் நம்மீது வைத்துள்ள கருணைதான். அணு அளவு ஈமான் இருந்தாலும் அதையே ஒரு காரணமாக வைத்து இறைவன் சொர்க்கத்திற்கு மனிதர்களை கூட்டிச் செல்கிறான். எந்த வகையிலெல்லாம் சொர்க்கத்தில் மனிதர்களை கூட்டி செல்லலாம் என்று இறைவன் பார்த்து அந்த வழிகளில் எல்லாம் மனிதர்களை இறைவன் சொர்க்கத்தில் சேர்த்துள்ளான். இறைவன் மிக கருணையாளன்.
இந்த காணொளி உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்த ஒரு காணொளியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை போன்ற காணொளிகள் இனி வரக்கூடிய நாட்களிலும் தர இருக்கிறோம். இந்த காணொளி பிடித்திருந்தால் இதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம் சேனலை பற்றி கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய வையுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.